இந்த பாறை ஓவியங்கள் நமக்கு காட்டும் ஓர் உண்மை உண்டு. நாம் மானுட அறிவு, மானுட உள்ளுணர்வு ஆகியவற்றை பற்றி மிக குறுகலான ஒரு பார்வையை கொண்டிருக்கிறோம். நம்முடைய சொந்த அறிவு, நம்முடைய சொந்த நுண்ணுணர்வு, நம்முடைய சொந்த மத உணர்வு ஆகியவை எல்லாமே நம்மை சார்ந்தவை, நம்மில் தோன்றுவை என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது. அல்லது நம்முடைய ஆசிரியர்களிலிருந்து நமக்கு வருகின்றன என்ற எண்ணம் சிலரிடம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பேரிடம் அது ஒரு தமிழ் பண்பாடு, நம்முடைய வட்டார பண்பாடு என்கிற எண்ணம் இருக்கும். பொதுவாகவே பண்பாடு என்று நாம் சொல்லும்போது தமிழ் பண்பாடு, இந்திய பண்பாடு, ஹிந்து பண்பாடு, இஸ்லாமிய பண்பாடு என்றெல்லாம் பிரித்து கொள்ளக்கூடிய ஒரு பார்வை நம்மிடம் உண்டு. அது எவ்வளவு அபத்தமானது என்பதை காட்டுவதுதான் இந்த குகை ஓவியங்கள். இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய பண்பாடுகள், மொழிகள், மதங்கள், இனங்கள் எந்த எந்த வேறுபாடும் உருவாவதற்கு முன்னால் குறைந்தது 30,000 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட ஓவியங்கள் இவை. இந்த ஓவியங்கள் இருக்கிறது மிக நுட்பமான ஒரு மொழி, அதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த படங்கள் எல்லாமே ஒரு வகையான எழுத்துக்கள் தான், வெவ்வேறு செய்திகளை சொல்கின்றன. இந்த மலையை பற்றி எங்கு கற்பாறைகள் கிடைக்கும், எங்கு தண்ணீர் கிடைக்கின்ற தகவல் இதில் இருக்கின்றன, எங்கு இந்த வழிகள் இருக்கின்றன, எந்த மக்கள் இங்கே வாழ்கிறார்கள், இதெல்லாம் இந்த ஓவியங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதைவிட முக்கியமாக அங்கு வட்ட வட்டமாக சொல்லப்பட்டிருப்பவை சில சமயங்கள் நட்சத்திரங்கள். இப்போ வானியலே அன்று தொடங்கிவிட்டிருக்கிறது. பல்வேறு விதமான விலங்குகளின் சித்திரங்கள் இருக்கின்றன. விலங்குகளிலிருந்து தொன்ம விலங்குகளுக்கு, அதாவது கற்பனையான விலங்குகளுக்கு போகக்கூடிய பயணம் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு மதம் என்று நாம் எதையெல்லாம் சொல்கிறோமோ, ஆன்மீகம் என்று எதையெல்லாம் சொல்கிறோமோ, மெய்யியல் என்று எதையெல்லாம் சொல்கிறோமோ, எல்லாமே இங்கே தொடங்கிவிட்டிருக்கிறது. நம்முடைய பிரக்ஞை என்பது 30,000 40,000 வருடங்களாக இங்கே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய மனித குலத்தின் சிந்தனையின் ஒரு பகுதி தானே ஒழிய நம்முடையதல்ல.
இந்த இடம் ரெண்டு ஃபேக்டரியோட உறைவிடம்னு சொல்லலாம். ஒன்று, கீழே எங்களுடைய வழிகாட்டி ஒரு குறிப்பிட்ட வகையில் அதை காட்டினார். மேல் மண் மழையில் அடிச்சிட்டு வந்த கூழாங்கற்களும் மண்ணும் கலந்தா இருக்கும். அதுக்கு அடியில் பெரும்பாலும் சாம்பலும் சுண்ணாம்பும் கலந்தது மாதிரியான ஒரு லேயர். அதுதான் ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியடுடைய மண். அதில் தான் அந்த கால கல் கருவிகள் எல்லாம் கிடைக்குது.
கல்லால் உடை செய்யப்பட்ட அறுக்கக்கூடிய கற்கள், அம்பு முன்னணிகள் போன்றவை. இந்த கல் கருவிகளை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை என்பது மேலே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வகையான கரிய கல்லில் தான் இந்த கருவிகளை செய்ய முடியும். அதான் ஷார்ப்பாக கட் பண்ணும். சாதாரண இந்த மணல் கல்கள் வந்து அவ்வளோ கூர்மை அடையாது. அல்லது படிக கற்களில் செஞ்சுருக்காங்க, அது இங்கே இல்லை. இந்த கரிய கெட்டியான கல்லை தான் அம்பு முனைகள் செஞ்சுருக்காங்க, அல்லது கத்திகள் செஞ்சுருக்காங்க, கோடரிகள் செஞ்சுருக்காங்க. அதுக்கான ஒரு ஆலை மேலே இருக்குது. அந்த ஆலை பார்க்கத்தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். கூடவே இங்கே இன்னொரு தொழிற்சாலை இருக்குது. அது தொன்ம தொழிற்சாலை, மித் ஃபேக்டரி என்று சொல்லலாம். இப்போது நண்பர்களுக்கு தெரியும், ஐராவதம் என்கிற தொன்மையான தொன்ம விலங்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்திரனுடைய வாகனம், அதற்கு எவ்வளவு கொம்பு வெவ்வேறு வகையில் வரையப்பட்டிருக்கு. சில ஓவியங்கள் அதுக்கு 3 தலை இருக்கும், 6 கொம்பு இருக்கும். சில ஓவியங்களில் ஒரு தலையும் 6 கொம்பு இருக்கும். சில ஓவியங்களில் 10 கொம்பு இருக்கும், வரிசையாக இருக்கும். இந்த தொன்ம விலங்கு இந்தியாவுடைய ஒரு ஐஸ்வர்யத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. இதே போன்ற தொன்ம விலங்குகள் எகிப்தில் ஏராளமாக இருக்கு. பூனைகள், முதலைகள், அந்த மாதிரி தொன்ம நரி, தொல்காலம் என்று சொல்லப்படக்கூடிய எல்லா இடத்துலையுமே தொன்ம விலங்குகள் இருக்கு. இந்த தொன்ம விலங்குகள் எங்கிருந்து தோன்றின, ஏன் தோன்றின, என்ன காரணம் என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இடம் இந்த வகையான குகை அல்லது குடைவரை அல்லது பாறை ஓவியங்கள். இந்த பாறை ஓவியங்கள் கல்லால் கல் மேலே வரையப்பட்டவை. ஆகவே இதுக்கு வந்து 10,000லேருந்து 20,000 ஆண்டுகள் பழக்கம் இருக்கலாம். நியோலித்திக் பீரியட் என்று சொல்லக்கூடிய பிற்கால கற்காலத்தில் இது வரையப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணங்கள் நம்ம ஊகிக்க தான் முடியும். இன்றைக்கு இவை எப்படியெல்லாம் பழங்குடிகளால், அடித்தள மக்களால் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை கொண்டு இதை எப்படி வரையப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு குறிப்பிட்ட வகையான ஓவியம் இருக்குது. அது 3 கொம்புள்ள ஒரு புல் அல்லது ஒரு காளை. இங்கே இருக்கக்கூடிய பெரிய மலை உச்சியவே ஒரு காளை போன்று இருக்கிறது. ஆக இது இந்த குன்றுக்கு பேரே காளை குன்று என்பதுதான். இது வரக்கூடிய வழியில் மேலே போகிறதுக்கான வழியும் காளையால் தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. காளை ஓவியங்கள் வழியில் நிறைய இருக்குது. ஆகவே இந்த வழி போகிறதுக்கானது என்பதை சுட்டத்தான் அது வரையப்பட்டிருக்கு என்று வழிகாட்டி சொல்கிறார். இந்த தொன்ம விலங்கு எப்படின்னா, இதற்கு இணையான விலங்குகள் இங்கு இப்போது வழிபடப்படுகின்றன. ஆகவே காளை என்பது ஃபெர்டிலிட்டியுடைய, அதாவது ஆண்மை வீரியத்துடைய அடையாளமாக கருதப்படுகிறது. சூரியனுடைய வாகனமாகவும் சூரியனுடைய அடையாளமாகவும் நந்தி கருதப்படுகிறது. எல்லினை காண விளையும் இடபம் போல் ஏறிடாயோ என்று பாரதி பாடின வரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. ரிஷபம், இடபம் என்பது எல்லா பண்பாட்டிலையுமே ஆண்மையுடைய விருத்தியுடைய ஒரு அடையாளமாக, ஆண்கள் ஆண் குழந்தைகளுக்கான ஒரு வேண்டுதலுக்கான ஒரு தெய்வமாக கருதப்பட்டிருக்கிறது. பழைய பாபிலோனில் காளை ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம். கிரேக்க மத்தில் காளை ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், பைபிளில் காளையை மக்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள், அது நிறுத்தல் செய்யப்பட்டது. யெகோவாவுடைய அடையாளம் ஒரு காளை வழிபடப்பட்டது என்று ஒரு தகவல் வருகிறது. காளை வந்து கடவுளுடைய சூரியனுடைய வடிவமாக உலகம் முழுக்க வழிபடப்பட்டிருக்கிறது. சிந்து சமவெளி குறியீடுகளில் காளை இருக்கிறது. இந்திய பண்பாட்டிலே ரிஷபநாதர் தான் ஜெயினருடைய முதல் தெய்வம். அப்புறம் சிவனுடைய வாகனமாக காளை இருக்கிறது. காளை எல்லா வழியிலும் இருந்து கொண்டே இருக்கிறது. மொத்த கர்நாடகமும் காளையின் வழிபாட்டில் தான் இருக்கிறது தெரியும். நந்தி, நந்தி என்ற வார்த்தையே மகிழ்ச்சி என்று குறிக்கிறது. ஆனந்தம், நந்த கோபன், நந்தவனம் எல்லாமே அந்த ரூட்லேருந்து வந்தது தான். மகிழ்ச்சி என்ற வார்த்தை இல்லை. திருமூலர் வந்து சிவனையே நந்தி என்று தான் குறிப்பிடுகிறார். என் நந்தியை என்று அவர் குறிப்பிடுறது சிவனை தான். நந்தி மார்க்கம் என்று ஒன்று இந்தியாவில் இருந்திருக்கிறது. அது ஒரு தவிரத்தில் ஒரு தனி மரபாக இருந்திருக்கிறது. ஆக இந்த நந்தி என்பது இந்திய மரபில் மகிழ்ச்சியுடைய, வளத்துடைய, விருத்தியுடைய அடையாளமாக இருந்திருக்கிறது. நந்தி காம சாஸ்திரம் என்று ஒன்று உண்மையில் இருந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது ஒரு ஸ்லோகம் கிடைப்பது கிடைப்பதில்லை. அதிலிருந்து உருவாக்கப்பட்டதான் வாசனாயுடைய காமசூத்திரம் என்று சொல்கிறார்கள். இந்த நந்தியுடைய ஆண்குறி புடைப்பாகவும் பெரிதாக இங்கே செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கே பழங்குடி மரபுகளிலேயே நந்தியை வீரியமிக்க ஆண் குழந்தைக்காக ஒரு வழிபடக்கூடிய ஒரு மரபு இருந்திருக்கிறது. இங்கே வந்து அந்த நந்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே, ஓவியங்கள் எல்லாமே மிகுந்த வீரத்தோடு ஒரு கையில் கேடயம் ஒரு கையில் வாளோடு நின்றிருக்கக்கூடிய இருக்கிறது. வாள் என்பது இன்றைய உலோக வாள் அல்ல, எலும்பு செதுக்கி உருவாக்கப்பட்ட வாள், எலும்பு செதுக்கி உருவாக்கப்பட்ட கேடயம் அது. இந்த வழிபாடு இன்றைக்கும் வெவ்வேறு வடிவிலே இந்த கிராமங்களில் இருந்து கொண்டிருக்கிறது என்று இந்த பூசாரி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த மாதிரி செயற்கையான மூன்று கொம்புள்ள காளையை உருவாக்கி வழிபடக்கூடிய மரபு இருக்கிறது. கேரளத்தில் கூட காளையை உருவாக்கி வழிபடக்கூடிய மரபு இருக்கிறது. ஓச்சிரா என்ற ஊரில் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அங்கே மிக முக்கியமான வந்து ஒரு திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் வைக்கோலில் 20 அடி 30 அடி உயரத்தில் காளையை செஞ்சு மிக புடைத்த ஆண்குறியோட செஞ்சு வழிபடுகிறார்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்த தொன்ம முறை எங்கிருந்து தோன்றிய என்பதற்கான சான்று இது. அது கற்காலத்திலிருந்தே நமக்கு வந்திருக்கிறது என்பதற்கான ஒரு சான்றாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த கேள்வி, இது விலங்கு வழிபாடா என்பதுதான். எளிமையாக மேற்கத்திய மனம் இதை விலங்கு வழிபாடு என்று சொல்லும். விலங்கு வழிபாடு அல்ல, விலங்கென வெளிப்படும் ஒரு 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 பிரபஞ்சத்தன்மை, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய புரிந்து கொள்ள முடியாத, உருவகிக்க முடியாத ஒன்றை இந்த விலங்கா உருவகிக்கிறார். இந்த பிரபஞ்சம் முழுக்க கிரியேட்டிவிட்டி இருந்து கொண்டே இருக்கிறது, படைப்பு சக்தி இருந்து கொண்டே இருக்கிறது, கிரியேட்டிவிட்டிக்கான உந்துதல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு புழு அது நெளிந்து நெளிந்து உடல் உறவு கொள்கிறது. ஒரு மனிதன் உடல் உறவு கொள்கிறான், விலங்குகள் அனைத்து உடல் உறவு கொள்கின்றன. எல்லாமே ரீப்ரொடக்டிவ் தன்மையோடு இருக்கு. அந்த ரீப்ரொடக்டிவ் எந்த அந்த நுட்பமான அந்த ஆன்மீக அம்சத்தை எப்படி விளக்குவது என்பதற்காகத்தான் இதை நந்தியை அவ குறியீடாக எடுத்துக்கிறான். இது தெரிந்து எடுத்துக்கிறாள் என்பதல்ல, இதை ஒரு கவித்துவ உருவமாக எடுத்துக்கல. இயல்பாக இதை பார்க்கும்போது இதுதான் அந்த படைப்பு சக்தியுடைய ஊற்று முகம் என்று தோன்றுகிறது. சிவலிங்கமும் அதே குறியீடாக தான் பயன்படுத்தப்பட்டு உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகவே இந்த விஷயம் பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய விளங்கிக் கொள்ள முடியாத முடிவற்ற மாபெரும் படைப்பு சக்தியை ஒரு தொன்மையான உள்ளம் ஒரு காளை வடிவில் கண்டடைந்தது. அதை வந்து ஒரு தெய்வமாக்கும் போது மூன்று கொம்பை சென்றடைந்தது. இப்படித்தான் எல்லா தொன்மங்களும் உருவாக்கி இருக்கின்றன. தொன்மங்களை மூட நம்பிக்கை என்றோ விலங்கு வழிபாடு இயற்கை வழிபாடு என்று குறுக்காமல் அவை உருவாக்கக்கூடிய அந்த அடிப்படையான உணர்வுகளை நோக்கி செல்வதுதான் இந்த காலகட்டத்தில் அறிவுடையோர் செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.